ஏற்கனவே இந்த லாபஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவானும் வரப்போறாங்க. அதனால இந்த சமயத்துல அந்த குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கறது மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை, அதீதமான பலன்களை தரும். தேவையற்ற பண விரைவுங்கள் ஏற்படுதும் அவர்தான். அடுத்தது 12ஆம் அதிபதி 3ஆம் பாவத்துல போறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வாழ்க்கை துணை வரை பிரிந்து இருக்கக்கூடிய காலமாக உருவாகுதுங்க. குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது நல்ல விஷயத்தை மட்டுமே தான் எல்லாருக்குமே செய்யும். அந்த வகையில மேஷ ராசியாகிய உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்கு. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அன்பான வணக்கம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இப்போ இந்த நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சினால என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்தில இருந்து 3ஆம் பாவத்துக்கு வராருங்க குரு பகவான். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் பாவத்தில் இருந்த காலம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு பொருளாதார வளர்ச்சிகளை கொடுத்துருப்பார் உங்களுக்கு. அதே போல வரக்கூடிய காலம் இப்போ 3ஆம் பாவத்துக்கு போறதுனால கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பார். வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாருங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நாளா வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போவதற்கு ஒரு யோக பலனை உருவாக்குறாருங்க குரு பகவான். இது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் மேசராசி ஆகியவங்களுக்கு 9ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் உடையவருங்க. இந்த 9ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம். இந்த தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம் மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள், முன்னோர்களினுடைய விஷயங்கள், உங்களுடைய சொத்துக்கள் அடுத்த பாரம்பரியத்துக்கு சென்று போகிறது எல்லாமே 9ஆம் பாவங்க. அந்த இடத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான். அதே மாதிரி 12ஆம் பாவத்துக்கும் குரு பகவான் தான் ஆதிபத்தியம். 12ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா விரயஸ்தானம். தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படுதும் அவர் தான். அதே போல நல்ல உருப்படியான ஒரு நல்ல முதலீடுகள் செய்வதும் அவர் தான். வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கும் காரண கர்த்தாவாக இருப்பவர் மேசராசியாக உங்களுக்கு குரு பகவான் தாங்க. அதனால இந்த இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குரு பகவான் மேசராசிக்காரங்களுக்கு அவர் வந்து இப்போ 3ஆம் பாவத்துல போறதுனால வெளியூர் வெளிநாடுகள் இது மாதிரி போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குதுங்க உங்களுக்கு. அப்புறம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி 3ஆம் பாவத்துல போறதுனால பூர்வீக சொத்துலேயே ரொம்ப நாளா இருக்கிறவங்க அல்லது சொந்த ஊர்லேயே இருக்கிறவங்க அவங்க அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியூருக்கோ வெளி இடத்துக்கோ அல்லது வெளி மாநிலத்துக்கோ வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ அல்லது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ கொஞ்சம் வெளியில வர வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுதுங்க. இதுலயும் கவனமா இருக்கணுங்க. அடுத்தது 12ஆம் அதிபதி 3ஆம் பாவத்துல போறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வாழ்க்கை துணை வரை பிரிந்து இருக்கக்கூடிய காலமாக உருவாகுதுங்க.
அதனால வந்து கல்யாணம் ஆகி இருக்கிறவங்க வேலைக்காகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு தொழில் நிமித்தமாகவோ வெளிநாடு போவதற்கு போயிட்டு வருவதனால கொஞ்சம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஒரு சில இடத்துல கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது நல்ல விஷயத்தை மட்டுமே தான் எல்லாருக்குமே செய்யும். அந்த வகையில மேஷ ராசியாகிய உங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கறது. அதனால கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாளா தள்ளி கல்யாணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்தி வைப்பாரு. அதே மாதிரி வந்து நண்பர்கள் மூலமாக சில ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்குறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் மேசராசி ஆகிய உங்களோட 9ஆம் பாவத்தை பார்க்கறாரு. இந்த 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தந்தையாருக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாருங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களோட 11ஆம் பாவத்தை பார்க்கறாரு. லாபஸ்தானம் பார்வை பெறுதுங்க. ஏற்கனவே இந்த லாபஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவானும் வரப்போறாங்க. அதனால இந்த சமயத்துல அந்த குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கறது மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை, அதீதமான பலன்களை தரும். செய்தொழில் சிறப்படையும்படியான பல நன்மைகளை உருவாக்குங்க. முக்கியமாக இந்த காலத்துல நீங்க வந்து சனி பகவானை கும்பிட வேண்டும். 11ல இருக்கக்கூடியவர் வரக்கூடிய காலத்துல மேஷராசியாகிய உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. அதற்கு முன்பாகவே இப்போலேருந்தே நீங்க வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ. ஏற்கனவே இந்த லாபஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவானும் வரப்போறாங்க. அதனால இந்த சமயத்துல அந்த குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கறது மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை, அதீதமான பலன்களை தரும். தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படுதும் அவர்தான். அடுத்தது 12ஆம் அதிபதி 3ஆம் பாவத்துல போறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வாழ்க்கை துணை வரை பிரிந்து இருக்கக்கூடிய காலமாக உருவாகுதுங்க. குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது நல்ல விஷயத்தை மட்டுமே தான் எல்லாருக்குமே செய்யும். அந்த வகையில மேஷ ராசியாகிய உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்கு. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அன்பான வணக்கம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இப்போ இந்த நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சினால என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்தில இருந்து 3ஆம் பாவத்துக்கு வராருங்க குரு பகவான். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் பாவத்தில் இருந்த காலம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு பொருளாதார வளர்ச்சிகளை கொடுத்துருப்பார் உங்களுக்கு. அதே போல வரக்கூடிய காலம் இப்போ 3ஆம் பாவத்துக்கு போறதுனால கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பார். வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாருங்க.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போவதற்கு ஒரு யோக பலனை உருவாக்குறாருங்க குரு பகவான். இது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் மேசராசி ஆகியவங்களுக்கு 9ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் உடையவருங்க. இந்த 9ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம். இந்த தந்தையாரை குறிக்கக்கூடிய பாவம் மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள், முன்னோர்களினுடைய விஷயங்கள், உங்களுடைய சொத்துக்கள் அடுத்த பாரம்பரியத்துக்கு சென்று போகிறது எல்லாமே 9ஆம் பாவங்க. அந்த இடத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான். அதே மாதிரி 12ஆம் பாவத்துக்கும் குரு பகவான் தான் ஆதிபத்தியம். 12ஆம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, விரயஸ்தானம். தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படுதும் அவர் தான். அதே போல நல்ல உருப்படியான ஒரு நல்ல முதலீடுகள் செய்வதும் அவர் தான். வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கும் காரண கர்த்தாவாக இருப்பவர் மேசராசியாக உங்களுக்கு குரு பகவான் தாங்க. அதனால இந்த இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குரு பகவான் மேசராசிக்காரங்களுக்கு அவர் வந்து இப்போ 3ஆம் பாவத்துல போறதுனால வெளியூர் வெளிநாடுகள் இது மாதிரி போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குதுங்க உங்களுக்கு. அப்புறம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் அதிபதி 3ஆம் பாவத்துல போறதுனால பூர்வீக சொத்துலேயே ரொம்ப நாளாக இருக்கிறவங்க அல்லது சொந்த ஊர்லேயே இருக்கிறவங்க அவங்க அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியூருக்கோ வெளி இடத்துக்கோ அல்லது வெளி மாநிலத்துக்கோ வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ அல்லது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ கொஞ்சம் வெளியில வர வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுதுங்க. இதுலேயும் கவனமாக இருக்கணுங்க. அடுத்தது 12ஆம் அதிபதி 3ஆம் பாவத்துல போறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வாழ்க்கை துணை வரை பிரிந்து இருக்கக்கூடிய காலமாக உருவாகுதுங்க. அதனால வந்து கல்யாணம் ஆகி இருக்கிறவங்க வேலைக்காகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு தொழில் நிமித்தமாகவோ வெளிநாடு போவதற்கு போயிட்டு வருவதனால கொஞ்சம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஒரு சில இடத்துல கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது நல்ல விஷயத்தை மட்டுமே தான் எல்லாருக்குமே செய்யும். அந்த வகையில மேஷ ராசியாகிய உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கறது. அதனால கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாளா தள்ளி கல்யாணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்தி வைப்பாரு. அதே மாதிரி வந்து நண்பர்கள் மூலமாக சில ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்குறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் மேசராசி ஆகிய உங்களோட 9ஆம் பாவத்தை பார்க்கறாரு. இந்த 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தந்தையாருக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாருங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களோட 11ஆம் பாவத்தை பார்க்கறாரு. லாபஸ்தானம் பார்வை பெறுதுங்க. ஏற்கனவே இந்த லாபஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவானும் வரப்போறாங்க. அதனால இந்த சமயத்துல அந்த குரு பகவான் அந்த இடத்தை பார்க்கறது மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை, அதீதமான பலன்களை தரும்.
செய்தொழில் சிறப்படையும்படியான பல நன்மைகளை உருவாக்குங்க. முக்கியமாக இந்த காலத்துல நீங்க சனி பகவானை கும்பிட வேண்டும். 11ல இருக்கக்கூடியவர் வரக்கூடிய காலத்துல மேஷராசியாகிய உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. அதற்கு முன்பாகவே இப்போலேருந்தே நீங்க சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும். நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும். குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்க போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க. சிவாய நமஹ.